வணக்கம். உங்கள் கைகளில் சதைப்பை தொங்குகிறதா? பெரும்பாலும் நிறைய பேருக்கு உடலில் இருக்கும் கொழுப்புகள் குறைந்தாலும் கைகளில் தொங்கும் சதைகள் மட்டும் குறையாமல் அப்படியே இருக்கும். எனவே நம் கைகளில் இருக்கும் தொங்கும் சதைகள் நமது அழகை பாதிக்கும் வகையில் அமைந்திருக்கும். இயற்கையாக நாம் செய்யும் டயட் முறைகள் கூட நமக்கு பயனளிப்பதில்லை. நாம் தினமும் கைகளுக்கான சில உடற்பயிற்சி முறைகளை தொடர்ந்து செய்து வந்தால் கைகளில் ஓடும் இரத்தத்தின் வேகம் அதிகரித்து கைகளில் தேங்கி இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க செய்கின்றது. கை சுற்றும் உடற்பயிற்சி. நமது கால்களுக்கு போதிய இடைவெளி விட்டு நேராக நின்று கொண்டு இரண்டு கைகளையும் பக்கவாட்டில் நீட்டிக்கொள்ள வேண்டும். பின் நமது கைகளை மட்டும் கடிகாரம் சுற்றுவது போல 20 நிமிடம் சுற்றி பின் கைகளை தளர்வாக சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இதே போல ஒரு நாளைக்கு 15 முறைகள் செய்து வர வேண்டும். கத்திரிக்கோல் உடற்பயிற்சி. கத்திரிக்கோல் உடற்பயிற்சி என்பது கால்களுக்கு போதிய இடைவெளி விட்டு நின்று நமது கைகளை வி ஷேப்பில் வைக்க வேண்டும். பின் இரு கைகளையும் குறுக்கே எக்ஸ், அதாவது எக்ஸ் ஷேப்பில் கொண்டு வந்து மீண்டும் வி ஷேப்பில் கொண்டு வர வேண்டும். இதே போல வி மற்றும் எக்ஸ் ஷேப்பில் மாறி மாறி 20 முறை செய்து வர வேண்டும். பின் நமது கைகளை தளர்த்தி 10 நொடிகள் சாதாரணமாக விட்டு மீண்டும் இதே போல செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கை அலை உடற்பயிற்சி. கால்களுக்கு போதிய இடைவெளி விட்டு நின்று கொண்டு கைகளை பக்கவாட்டில் நீட்டிக்கொண்டு பின் அலையடிப்பது போல கைகளை மேலிருந்து கீழாக 20 முறைகள் அசைக்க வேண்டும். முழங்கை உடற்பயிற்சி. நம் முழங்கை உடற்பயிற்சி செய்யும் போது மட்டும் கொஞ்சம் வேகமாக செய்ய வேண்டும். கால்களுக்கு போதிய இடைவெளி விட்டு கைகளை பக்கவாட்டில் நீட்டி பின் கைகளை மடக்கி முழங்கைகளை பின்னோக்கி தள்ள வேண்டும். நமஸ்கார உடற்பயிற்சி. கால்களுக்கு போதிய இடைவெளி விட்டு கைகளை பின்பக்கம் தலைக்கு நேராக கொண்டு வந்து கீழ் நோக்கி வணக்கம் செய்வது போல வைத்து உள்ளங்கைகள் சமமாக தலைக்கு நடுவில் இருக்க வேண்டும். பின் வணக்கம் சொல்வது போல் கைகளை நன்கு அசைக்க வேண்டும். கைகளை உயர்த்தி தாழ்த்தும் உடற்பயிற்சி. நாற்காலியில் உட்கார்வது போல கைகளை வளைத்து நமது இரண்டு கைகளால் மேலிருந்து ஏதோ கனமான பொருளை எடுப்பதை போல கைகளை உயர்த்தி பின் தோள்பட்டை வரை கைகளை இறக்க வேண்டும். இதே போல 20 முறைகள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். புஷ்அப், அதாவது புஷ்அப் உடற்பயிற்சி.
முதலில் தரையில் அமர்ந்து தரையை பார்த்தவாறு கால்களை நீட்டி கைகளை ஊன்றி தோள்பட்டை மற்றும் உடலை உயர்த்த வேண்டும். பின் மீண்டும் தரை நோக்கி உடலையும் முழங்க கைகளையும் வளைத்து நமது மார்புக்கு தரைக்கும் 3 இன்ச்சு இடைவெளி இருக்கும்படி பார்த்து கொண்டு கைகளை ஊன்றி எழுந்து பின் தரைக்கு மீண்டும் உடலை வளைப்பதை போன்று செய்ய வேண்டும். சுவற்றில் செய்யும் உடற்பயிற்சி. சுவற்றிற்கு எதிரே நேராக நிற்க வேண்டும். பின் தரையில் தண்டால் எடுப்பது போல சுவற்றில் கைகளை ஊன்றி முன்னும் பின்னும் வேகமாக சுவரில் இடிக்காமல் செல்ல வேண்டும். இந்த பயிற்சியை செய்யும் போது சுவற்றிற்கும் நமக்கும் 2 இன்ச் அளவு இடைவெளி இருக்க வேண்டும். முட்டி போடும் உடற்பயிற்சி. முதலில் தரையில் முட்டி போட்டபடி நின்று கொண்டு பின் வலது காலை மட்டும் பாதம் தரையில் படும்படி ஊன்ற வேண்டும். இடது கால் முட்டி போட்ட நிலையில் இருக்க வேண்டும். பின் வலது கையை பின்பக்கம் வளைக்காமல் நீட்டி பக்கவாட்டில் கைகளை கொண்டு வர வேண்டும். இதேபோல் 20 முறைகள் செய்து வர வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.